இப்ப நாங்கள் என்ன சொல்ல போறோம்? கடவுள் வணக்கம் கும்பிடுங்க எல்லாரும்.
வணக்கம்.
கும்பிட்டு கொண்டு எல்லாரும் கதைக்கப்படாது. நாங்கள் கடவுள் வணக்கம் செய்ய போறோம். என்ன செய்ய போறோம்?
கடவுள் வணக்கம்.
அப்ப இப்ப நீங்க கடவுளைத்தான் கும்பிடுவோம். அதாவது மனசுல டீச்சர் சொல்லி தாரதை சொல்லி கும்பிடுவோம். என்ன?
ஓம்.
தொப்பை அப்பனை
அப்பனை
தொழவினை அருமே.
தொழவினை
அருமை.
திருக்குறளை ஓதினால்
திருக்குறளை ஓதினால்
உயர்வு கிட்டும்.
உயர்வு கிட்டும்.
திருக்குறளை ஓதினால்
திருக்குறளை ஓதினால்
பண்பாடு தானே வரும்.
பண்பாடு தானே வரும்.
திருக்குறளை ஓதினால்
திருக்குறளை ஓதினால்
மனமாசு நீங்கும்.
மனமாசு நீங்கும்.
திருக்குறளை ஓதினால்
திருக்குறளை ஓதினால்
தெய்வ நிலையே அடையலாம்.
தெய்வ நிலையே
எனவே
எனவே
வள்ளுவர் வகுத்த
வள்ளுவர் வகுத்த
அறநெறியில் வாழ்வோம்.
அறநெறியில் வாழ்வோம்.
குறள் நெறி போற்றி
குறள் நெறி போற்றி
குவலயம் காப்போம்.
குவலயம் காப்போம்.
உலகம் சமநிலை பெற வேண்டும்.
உலகம் சமநிலை பெற வேண்டும்.
உயர்வு தாழ்விலா நிலை வேண்டும்.
உயர்வு தாழ்விலா நிலை வேண்டும்.
நிறைவே காணும் மனம் வேண்டும்.
நிறைவே காண வேண்டும்.
இறைவா அதை நீ தர வேண்டும்.
இறைவா அதை நீ தர வேண்டும்.
எல்லாரும் இப்படி செய்யுங்க, உங்களுக்கு நல்லா இருக்கும். அது மனசு சுத்தமாகும். சொல்லுங்க, இறைவா கடவுள் மேலதான் இருக்கிறார். சொல்லுங்க எல்லாரும், இறைவா அதை நீ தர.
இறைவா அதை தர வேண்டும்.
இப்படி வச்சு மேல பாருங்கோ, அது உங்களுக்கு சொல்லிக்கொண்டு இறைவான்னு சொல்லி மேல பாருங்க எல்லாரும். கடவுள் எல்லாருக்கும் ஒன்றுதான், சமயம் ஒன்றும் சாதி சமயம் ஒன்றும் இல்லை, கடவுள் ஒரு கடவுள். எல்லாரும் இப்படி கும்பிடுங்கோ, இறைவா அதை நீ தர வேண்டும். எல்லாரும்
இறைவா
இதை இப்படி நீங்க செய்தாலே உங்களுக்கு கோயிலுக்கு போன புண்ணியம் இருக்கும் பாரிஷா. கும்பிடைக்குள்ள சிரித்தால் கடவுள் கோவிப்பார். கும்பிடைக்க சிரிச்சால்
கடவுள் கோவிப்பார்.
கடவுள் கோவிப்பார். அதை நீங்க சீரியஸா கும்பிட வேணும். இப்படி கும்பிட்டால் கோயில்ல போய் கூடி நீங்கள் இப்படி கும்பிட மாட்டீங்க. கோயில்ல போய் அங்க இங்க பார்த்து கொண்டிருப்பீங்களா? ஆனா இங்க நாங்கள் வீட்டுல நிதானித்து மனத்தை ஒருநிலைப்படுத்தி கும்பிட்டாத்தான் அந்த கடவுளின் அருள் கிடைக்கும். கோயிலுக்கு நீங்க சும்மா வழிகட்டு கொண்டு நல்லா நகையெல்லாம் போட்டுக்கொண்டு மேக்கப் போட்டுக்கொண்டு போய் நாங்கள் 100% நாங்க அப்படியே கும்பிடுவோமோ?
இல்ல.
இல்ல. ஆனா நீங்க இப்படி கும்பிடைக்குள்ள டீச்சர் சொல்ற நீங்க கும்பிடைக்குள்ள உங்களுக்கு அதுல என்ன இருக்கு? கடவுளின் அருள் உங்களுக்கு
இருக்கு.
இருக்கும். இருக்கும். சரியோ? ஆடம்பரமா நல்லா வடிவா நகையெல்லாம் போட்டுக்கொண்டு பெரிய பட்டு உடுத்து கொண்டு போனா போல எங்களுக்கு கடவுளின் அருள் கிடைக்கும் அர்த்தமோ?
இல்ல.
இல்ல. சரியோ? கடவுள் எங்க இருப்பார்? நீங்க சுத்தமா சொல்ற சொல்லில கடவுள் இருப்பார். எங்க கடவுள் இருப்பார்?
சுத்தமான சொல்.
சுத்தமான சொல்.
சரியோ? மற்றது வேற எங்க கடவுள் இருப்பார்? உங்களோட தூய்மையான மனசுல கடவுள் இருப்பார். நீங்கள் சிரிக்காமல் கொள்ளாமல் நீங்கள் உங்களோட கடமையை செய்து கொண்டு கேட்க நீங்க தூய்மையா ஒரு செயல் செய்தா அதுக்குள்ள கடவுள்
இருக்கிறது.
இருப்பார்.
இருப்பாருண்டா அப்ப உங்களோட மனசு சுத்தமாயிருக்கும். அப்ப உங்களோட மனசுல கடவுள்
இருப்பார்.
இருப்பார். சரியோ? அப்ப அங்க முக்கியம் என்ன? மனசை சுத்தமா வச்சிருக்கணும். அதைத்தான் என்ன சொன்னவர் இங்க குறள்ல, திருக்குறளை ஓதினால் மனமாசு நீங்கும். அப்ப திருக்குறள் படிக்கிற நேரத்துல யாரும் சிரிக்கலாமா?
இல்ல.
இல்ல.
பாரிஷா டீச்சர் ஏன் இவ்வளவு சொன்னவா நீங்க சிரிச்சபடியா? சரியோ? படிக்கக்குள்ள நீங்க கோயில்ல போய் கூட நீங்க அங்க இங்க பாப்பீங்க. ஆனால் நீங்க கும்பிடுற இந்த ஒரு நிமிஷத்துல நல்ல அக்கறையா நீங்க கும்பிட்டால் அவ்வளவும் உங்களுக்கு கடவுளின் அருள் கிடைக்கும். சரியோ? ஒரு நேரம் அந்த நாங்க கும்பிடைக்குள்ள யாரும் அங்க இங்க பார்த்து விளையாடுறதோ
இல்ல.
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 அந்த நேரத்துல உங்களோட மனசை சுத்தமாக்கி அந்த கடவுள் வழிபாட்டை செய்யுங்க. எந்த சமயமா இருந்தாலும் சரி. கடவுள் கடவுள் யார்? ஒரு கடவுள். அதான் நாங்க படிச்ச நாங்க என்னண்டு, அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு என்றுதான் முதலாவது குறள் படிச்ச நாங்க. எல்லாருக்கும் தெரியுமல்லோ?
ஆம்.
அப்ப அதுல என்ன சொல்லப்படுது? இந்த ஒவ்வொரு எழுத்திலையும் அந்த நீங்க பிரெஞ்சுல சொல்லிங்களே அப்படி சொல்றீங்க, ஆ ஆ அப்படின்னு சொல்றீங்களா? ஆ தான் தொடங்குறீங்க.
ஓம்.
அப்ப தமிழ் எழுத்துல சொன்னாலும் ஆ ஆனா ஆனா ஆ தான் தொடங்குறோம்.
ஓம்.
அதே போல இந்த உலகத்திலையும் கடவுள் ஒரு ஆள் இருக்கிறார். அப்ப அந்த கடவுளை நாங்கள் பல பேர் சொல்லி கும்பிடுறோம். கணக்கு பேர் சொல்லி தர்வின் நாங்கள் கும்பிடுறோம். சரியோ? அப்ப ஒரு ஆக்கள் சிவபெருமான் என்று கும்பிடுவினோம், ஒரு ஆக்கள் இயேசு என்று கும்பிடுவினோம், ஒரு ஆக்கள் அல்லாண்டு கும்பிடுவினோம். ஆனால் கடவுள்
ஒரே ஒரு ஆள்.
ஒரு
ஒரே ஒரு ஆள். இப்ப உதாரணத்துக்கு பாருங்க, உங்களோட அம்மாவை நீங்கள் எப்படி கூப்பிடுவீங்க? அம்மாண்டு. அம்மாண்ட அக்கா என்னன்னு கூப்பிடுவா? தங்கச்சின்னு கூப்பிடுவா. ஆனா அம்மா ஒரு ஆள் தானே என்ன?
ஆம்.
ஆமா. ஆனபடியா கும்பிடைக்குள்ள நாங்கள் எல்லாரும் மனம் ஒருமிச்சு கும்பிடணும். அதுதான் முக்கியம். கும்பிடைக்குள்ள
அதுதான் முக்கியம்.
எது முக்கியம்? எது முக்கியம்?
தனி ஒன்று அம்மா.
என்ன பூ?
ஒரு அம்மா நல்லா இருக்கும்.
ஒரு கடவுள், ஒரு அம்மாண்டா. அதான் நீங்கள் அம்மாண்டு கூப்பிடுவீங்கள். உங்களோட அப்பா அம்மாவா பேர் சொல்லி மேபி கூப்பிடுவா. அம்மாண்ட அம்மா அப்படி கூப்பிடுவா, அப்படி தங்கச்சின்னு கூப்பிடுவா.
தங்கச்சி.
அப்படி அம்மா ஒரு ஆள். அதே போல அம்மா ஒரு ஆளுன்ற போல கடவுளை
ஒரு ஆள்.
ஒரு ஆள்.
அந்த கடவுளை நீங்க எப்பவும் கும்பிட வேணும். அந்த கடவுளை நாங்க கும்பிடைக்குள்ள எப்படி கும்பிட வேணும்? சிரிக்கலாமோ?
இல்ல.
சரியோ? சரி, அப்ப இனிமேல் யாராவது சிரிப்பீங்களோ?
இல்ல.
இல்ல. அதான் கடவுள் கோபிப்பார். அதாவது கடவுள் கோபிச்சால் எங்களுக்கு என்ன நடக்கும்? அவர் கோபிச்சாருண்டா எங்களுக்கு அடிக்க வருவாரோ கடவுள்?
இல்ல.
இல்ல. நல்லது நடக்காம போயிடும் உங்களுக்கு. நல்ல இப்ப நீங்க கஷ்டப்பட்டு பாடங்களை படிச்சாலும் நாங்கள் சோதனை பாஸ் பண்ண முடியாம போயிடும்.
முடியாது.
அல்லது கடவுள் கோபிப்பார் என்றால் இப்ப பாருங்க, சுனாமி, பெரிய வெள்ளங்கள் வந்து எங்களுக்கு பாதிக்க தரும். என்ன மாதிரி விளங்கிச்சோ? சுனாமி என்ன தெரியும் தானே எல்லாருக்கும்?
ஆம்.
அப்படி என்று அப்படித்தான் கடவுள் உங்களை கோவிப்பார் எல்லாருக்கும். நீங்கள் சோதனைக்கு படிச்சு கஷ்டப்பட்டு படிச்சாலும் நல்ல மார்க்ஸ் உங்களுக்கு கிடைக்காது. என்ன, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் உங்களோட எதிர்த்து கொண்டிருக்கணும். அதான் கடவுள் தார உங்களுக்கு தண்டனை. கடவுளை எந்த விதத்துல தண்டனை தருவார் உங்களுக்கு? சொல்லுங்க பாப்போம். நாங்கள் பிழை செய்தால் எப்படி செய்வார்? உதாரணம்.
நாங்கள் கஷ்டப்பட்டு படிச்சால்
நல்ல மார்க்ஸ் எடுக்க இல்லாம இருக்கும். நீங்க எவ்வளவு உங்களோட ஃப்ரெண்டோட அன்பா கதைச்சாலும் அவை உங்களை
மதிக்க
கோபமா இருப்பாங்க.
கோபிப்பினம். சரியோ? அப்படி உங்களுக்கு துன்பம் வரும். ஆனபடியால் நாங்கள் அற வழியில வாழ வேணும் என்றதைத்தான் இந்த திருக்குறளை நாங்கள்
படிக்கிறோம்.
படிக்கிறோம். சரி, ஆனபடியா இனிமேல் வகுப்பு நேரத்தில் யாரும் குழப்படி செய்ய
செய்யக்கூடாது.
செய்யக்கூடாது.
செய்ய மாட்டீங்கள். செய்யக்கூடாதுல செய்வீங்களோ இனிமே?
இல்ல.
செய்ய மாட்டீங்கள். இனிமேல் அடுத்த தரம் கும்பிடைக்குள்ள ஐயோ, வகுப்புல டீச்சர் படிப்பிக்க தானே ஒரு தரம் குழப்படி செய்யப்படாது. அது யாருக்கு நீங்கள் செய்யற துன்பம்?
உங்களுக்கு.
கடவுளுக்காக.
கடவுள், அதாவது நாம கடவுளுக்கு செய்யற துன்பம் என்றால் அது எங்களுக்கே நாங்க செய்யற துன்பம். என்ன, கடவுள் எங்களை தண்டிப்பாரல்லோ?
ஓம்.
ஆனபடியா எல்லாரும் ஒழுங்கா சொல்லி கேட்கணும். சரி, அப்ப உங்களுக்கு இவ்வளவுத்துல உங்களுக்கு இனிமேல் நீங்க பிள்ளை செய்யாம நல்ல பிள்ளையா இருப்பீங்கள் என்ற ஒரு நம்பிக்கை. இன்றைக்கு இப்ப எந்த அதிகாரம் படிச்சு கொண்டிருக்கிறோம் ஆயிஷா?
நாலாவது அதிகாரம்.
எந்த அதிகாரம்? எத்தனையாவது அதிகாரம் என்றா எத்தனையாவது அதிகாரம் படிக்கிறீங்கள்?
நாலாவது.
நான்காவது.
நான்காவது.
வடிவா கேளுங்க, கேள்வியை வடிவா கேளுங்க. எத்தனையாவது அதிகாரம்?
நான்காவது அதிகாரம்.
என்ன அதிகாரம்?
அறன் வலியுறுத்தல்.
சரியா ஆயிஷா, கேள்வி விளங்கி இருக்கோ?
ஓம்.
அப்ப எத்தனையாவது அதிகாரம் அம்மா இப்ப படிக்கிறோம்?
நாலாவது.
நான்காவது. நான்காவது அதிகாரம். என்ன அதிகாரம் படிக்கிறோம்?
அறன் வலியுறுத்தல்.
அதில ரித்தீஸ் எத்தனையாவது குறள் படிக்க போறோம் இன்றைக்கு?
அஞ்சாவது.
சபரி, எத்தனையாவது குறள் படிக்க போறோம்?
எட்டாவது.
இவ்வளவு நேரம் சொன்னது சபரி உங்களுக்கு தான். குழப்படி செய்தால் கடவுள் என்ன செய்வார்? சபரி இருந்த நீங்களோ? சபரி, படிக்க குழப்படி செய்தால் கடவுள் என்ன செய்வார் எங்களோட?
கோவப்படுவார்.
டீச்சர் சொன்னதை கேட்டதோ?
ஓம்.
அப்ப இனி குழப்படி செய்யாமல் இருக்க வேணும். சரி, இப்ப ஏழாவது குறள் எத்தனாவதுமா?
எட்டாவது.
எட்டாவது குறளை சொல்லி போட்டு பிரபலங்கப்படுத்துறேன்னா.
ஓம்.
சரி, கேளுங்க வடிவா. வீழ்நாள் படாமை நன்றாற்றின் அஃதொருவன் வாழ்நாள் வழி அடைக்கும் கல். இதான் நீங்க பாடமாக்கணும். திருப்பி இருக்கா சொல்றேன்னு கேளுங்கோ. வீழ்நாள் படாமை நன்றாற்றின் அஃதொருவன் வாழ்நாள் வழி அடைக்கும் கல். எல்லாரும் மியூட் பண்ணி போட்டு செய்யணும். டீச்சர் சொல்லிக்கொள்ள கதைக்கப்படாது. ஏன்டா இதை நீங்க கேட்டுத்தான் நீங்க ரெக்கார்ட்ல கூட போறோம். என்ன நீங்க கேட்க வேணும். இப்ப இந்த நேரத்துல நீங்க உங்களோட குரல் கேட்கலாமோ?
இல்ல.
இன்னும் ஒருக்கா திருப்பி சொல்றேன், நீங்க சத்தம் போடுறதா இருந்தா மியூட் பண்ணி போட்டு வடிவா கேளுங்க. வீழ்நாள் படாமை நன்றாற்றின் அஃதொருவன் வாழ்நாள் வழியடைக்கும் கல். சரியோ? இப்ப நிக்கிற இடத்தையும் கவனிச்சு கொள்ளுங்க. வாழ்நாள் படாமை நன்றாற்றின், அதுல கமா, அஃதொருவன் வாழ்நாள் வழியடைக்கும் கல். சரியோ? எதுல கமா வரணும் சொல்லுங்க பாப்போம்.
நன்றாற்றினுக்குப் பிறகு.
கெட்டிக்காரி. யார் சொன்னது?
ஆயிஷா.
ஆயிஷா. என்னடம்மா, எவ்விடத்துல கமா வரணும்?
நன்றாற்றினுக்குப் பிறகு.
கெட்டிக்காரி. அப்படித்தான் கவனிக்கணும். இப்ப டீச்சர் இவ்வளவு நேரம் புத்தி சொன்னது இதுக்குத்தான். அதாவது அந்த குறளுமே அதுதான். வடிவா கேளுங்கோ. இனி கருத்து சொல்ல போறேன் என்றால், நாம் கருத்து நீங்கள் சொல்றதுக்கு வடிவா கேளுங்கோ. நாம் ஒரு நாள் கூட வீணாக்காமல் நல்ல செயல்களான அறம் செய்தால் அதுவே நம் வாழ்வில் ஏற்படும் துன்பங்களை தடுக்கும் கல்லாகும். இதான் நீங்க பாடமாக்கணும். சரியோ? சரியோ இல்லையோ?
ஓம்.
அப்ப இதை டீச்சர் இப்ப விளங்கப்படுத்த போறா. டீச்சர் ஒவ்வொரு சொல்லா இப்ப
விளங்கப்படுத்த போறீங்க.
விளங்கப்படுத்த போறா. விளங்கப்படுத்த போறா. கேளுங்க வடிவா. திருப்பி இன்னொருக்கா சொல்றேன். கொஞ்சம் ஒரு நாள் கூட வடிவா கவனிங்க. ஒரு நாள் கூட நாங்கள் என்ன செய்ய கூடாதாம்? எங்கட நாளை வீணாக்காமல் நல்ல செயல்களான அறம் செய்தால் அதுவே நமது வாழ்நாளில் ஏற்படும் துன்பங்களை அடைக்கும் கல். இப்ப ரெண்டாம் தரம் சொல்ல உங்களுக்கு விளங்கி இருக்கோ கொஞ்சம்? சரி, இப்படித்தான் நீங்க பாடமாக்குவீங்க. சரியோ? ஏன்னா டீச்சர் தனியா குறளையும் பொருளையும் தர மாட்டா. நீங்க முழுதும் கேட்டா தான் உங்களுக்கு ரெண்டாம் தரம் ஞாபகத்துல வரும். ஓகே, என்ன சொல்லப்படுது? வீழ்நாள் படாமை நன்றாற்றின் என்று சொல்லி சொன்னால், நீங்க ஒரு நாள் கூட வீணாக்காமல், ஒரு நாள் கூட
வீணாக்காமல்.
வீணாக்காமல் நீங்க என்ன செய்ய வேணும்? நல்ல செயல்களை
செய்ய வேண்டும்.
செய்ய வேண்டும்.
நல்ல செயல்களை செய்யறது கஷ்டமாம்மா?
இல்ல.
இல்ல.
நீங்க எப்பவுமே நல்ல செயல் தானேம்மா செய்ய வேணும்.
ஓம்.
அப்படி நீங்க செய்தால், அதாவது படிக்க வேண்டிய நேரத்துல படிக்காமல் விட்டுட்டு, அம்மாவுக்கு உதவ வேண்டிய நேரத்துல உதவாமல் விட்டுட்டு, யாராவது ரோட்ல காணைக்குள்ள அவைகளுக்கு ஒரு உதவி தேவை என்றால் உதவி செய்யாமல் விட்டுட்டா, அதெல்லாம் நீங்க செய்யறது என்ன? உங்களோட வாழ்நாளை வீணாக்குறீங்க. அப்படி நீங்க மற்றவைக்கு உதவைக்குள்ள நீங்கள் படிச்சு வரைக்குள்ள உங்களுக்கு அதில் ஒரு சந்தோஷம் இருக்கும் இல்லையோ?
ஓம்.
அப்படி நீங்கள் உங்களோட நாளை வீணாக்காமல் நல்ல செயல்களை செய்தால், நல்ல செயல்களை மட்டும் செய்தால், அது உங்களுக்கு என்ன நடக்கும்? வருங்காலத்துல ஏதாவது துன்பம் வந்தா உங்களை அந்த துன்பத்திலிருந்து
வெளியில
பாதுகாக்கும்.
பாதுகாக்கும்.
பாதுகாக்கும். அது எப்படி? உதாரணத்துக்கு யார் உதாரணம் சொல்லுவீங்க? உதாரணமா இப்ப பிரகதி ரோட்டில் நடந்து கொண்டு போறா. அப்ப அந்த நேரத்துல இன்னும் ஒரு ஆள் நடந்து கொண்டு வாரார். அவருக்கு இந்த இடத்துக்கு புதுசா வந்திருக்கிறார். அவருக்கு, ஓகே, அவருக்கு ஒரு ஆள் வீட்டின் அட்ரஸ் உங்களுக்கு கேட்கிறார். ஆனா அது உங்களுக்கு தெரிஞ்சால், அப்ப நீங்க அந்த அட்ரஸ அவர் காட்டினால் நீங்க என்ன சொல்லணும்? எனக்கு தெரியாண்டு போட்டு போறலாமோ?
இல்ல.
இல்ல.
அப்ப என்ன செய்வீங்கள் அந்த நேரத்துல?
சொல்லணும். அட்ரஸ் சொல்லணும்.
அட்ரஸ் சொல்லணும். அவையில எங்களுக்கு தெரிஞ்சாக்கள் அந்த அந்த ஆண்டு சொல்லுவீங்க. அதை விட்டுட்டு அவர் அட்ரஸ கேட்டால் எனக்கு தெரியாண்டு போட்டு விட்டுட்டு போட்டால் அது நீங்க செய்த அறமோ?
இல்ல.
இல்ல.
இல்ல. இதே பாருங்கோ, அவர் அங்கே டொரண்டோவில இருந்து வந்திருக்கிறார். அவர் எங்க இருந்து வந்தவர்?
டொரண்டோ.
டொரண்டோவில இருந்து வந்தவர். ஏதோ ஒரு கஷ்ட காலத்துல நீங்கள் டொரண்டோக்கு இப்ப போறீங்கள். அங்க போய் நீங்கள் இவரை கண்டுட்டீங்கள். யார? உங்களுக்கு உதவி செய்திருந்தால் அந்த உதவி செய்தவரை கண்டுட்டீங்கள். அவர் உங்களுக்கு ஹாப்பியா உதவி செய்வாரோ இல்லையோ?
ஓ, செய்வார்.
அந்த நேரத்துல இது நீங்கள் முதல் அவர் அட்ரஸ் கேட்க சொல்லாமல் விட்டுட்டு நான் பிஸி என்று போட்டு நீங்கள் போனால் டொரண்டோவில் அவர் உங்களுக்கு உதவி செய்வாரோ?
இல்ல.
அப்ப அதைத்தான் சொல்லப்படுது. அப்ப நீங்கள் என்ன, நீங்கள் அங்க போய் கஷ்டப்படுவீங்க. சரி, நீங்கள் அங்க போய்
கஷ்டப்படும்.
கஷ்டப்படுவீங்க. அப்ப நீங்கள் இங்க நல்லது செய்தால் உங்களுக்கு என்ன நடக்கும்? துன்பம் வராம உங்களை
பாதுகாக்கும்.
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 நீங்கள் இங்க அவருக்கு அற்று சொல்லாமல் தீமை செய்தால் நீங்க டொரண்டோ போய்க்குள்ள அங்க உங்களை துன்பம் வரும். நீங்களும் அந்தரப்பட்டு கஷ்டப்பட்டு இருப்பீங்க இடங்கள் தெரியாம, இல்லையோ?
ஓம்.
இதுதான் உதாரணம் உங்களுக்கு. சரியோ? அப்ப உங்களுக்கு விளங்கி இருக்கோ?
ஓம்.
ஓம்.
யார் உங்களோட குரல்ல உங்களோட சொல்லில உங்களோட இந்த கருத்தை சொல்லுவீங்க? என்ன திருப்பி டீச்சர் சொல்றேன் கேளுங்கோ. வீழ்நாள் படாமை நன்றாற்றின், ஒரு நாளையும் நீங்கள் வீணாக்காமல் நல்ல செயல்கள் செய்தால் அஃதொருவன் அது சரியோ வாழ்நாள் வழியடைக்கும் கல். உங்களோட வாழ்க்கையில துன்பம் வந்தால் அந்த துன்பம் வராமல் உங்களை பாதுகாக்கும். அந்த நீங்க செய்த அறம், நீங்க செய்த அறம்
பாதுகாக்கும்.
உங்களை பாதுகாக்கும். சரியோ? இப்ப யாரும் நீங்களும் ஒரு உதாரணம் சொல்லுங்க, இந்த விதத்துல உங்களுக்கு பாதுகாக்கும் உதாரணம். உங்களுக்கு ஏதாவது அப்படி நடந்திருக்கும் உங்களோட வாழ்க்கையில? நீங்கள் ஒரு ஆட்களுக்கு உதவி செய்து நீங்க கஷ்டப்படுக யாராவது உங்களுக்கு உதவி செய்திருக்கணுமோ? ஒருத்தருக்கும் நடக்கலையோ? பள்ளிக்கூடத்திலேயோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாராவது என்ன பூ நடந்தது சொல்லுங்க ரிதீஷ்.
தெரியாது.
தெரியாதா? இப்ப நீங்க பள்ளிக்கூடத்துக்கு ஒரு கதைக்கு நீங்க பென்சில் கொண்டு போகாம போறீங்க. அப்ப போய் உங்களோட அவர் சேர்த்து உங்களை விளையாடுவார், சேர்த்து விளையாடாமல் இருப்பார், உங்களோட வெறுப்பார், அப்படி ஏதாவது நடந்திருக்கு. ஓகே, அப்ப சொல்லுங்க.
ஓ, நடந்திருக்கு.
சொல்லுங்க, பேரை சொல்லி போட சொல்லுங்க.
லருஷன்.
லருஷன் சொல்லுங்க.
ஒரு பிரெஞ்சு கிளாஸ்க்கு நான் எங்க ஃப்ரெண்டு போனாங்க. அப்போக்கு எங்க ஃப்ரெண்டு பென்சில் இல்லாம வச்சிருந்தார். அப்ப நான் அப்ப அவங்களுக்கு கேட்டார், நான் வந்து கொடுத்தேன். பின்ன 2 3 நாள் போய் போய்க்க உங்களுக்கு பெஞ்சில் உங்கள்ட்ட பெஞ்சில் இல்லை. அப்போ நாங்கள் இந்த ஃப்ரெண்டு கேட்டேன். அவர் எங்களுக்கு ஒரு பெஞ்சில் கொடுத்தார். ஒரு உதவி.
ஹாப்பியா தந்தவர். உங்களுக்கு ஹாப்பியா தந்தவர். எப்படி சொல்லி தந்தவர்? நீங்க எனக்கு உதவி செய்த நீங்கள் அப்படியோ?
ஆம், அப்படி சொன்னார்.
பாத்தீங்களோ? அதுதான் அதுதான் என்ன சொல்லப்படுது. நீங்கள் டைம், அதாவது இந்த நாள்ல அந்த நாள்ல தான் என்ன அறம் செய்யணும், நல்ல செயல் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறதோ, எந்த நேரமும் நாங்க செய்யலாம். இப்ப பாத்தீங்களோ, இப்ப அவர் பென்சில் கொடுத்து உதவினது அதை செய்யணும் மரம் என்று செய்தாரோ நினைச்சு? இல்ல. ஆனால் அதற்கு பிறகு அவர் பள்ளிக்கூடத்தில் அன்னைக்கு பென்சில் இல்லாம போய் அவர்கிட்ட ஃப்ரெண்ட் கொடுக்காட்டி அவர் அன்னைக்கு நோட்ஸ் எழுதி இருக்க மாட்டார் இல்லையோ? அப்ப நோட்ஸ் எழுதாட்டி படிக்கலாம், அது துன்பம். அப்புறம் சோதனை எழுதிடலாம், சோதனை எழுத இல்லாட்டி மார்க்ஸ் இல்லை, பாடம் ஃபெயில். அப்ப அந்த அந்த நேரத்துல துன்பத்தை வழியடைக்கும் கல்லாக உங்களோட ஃப்ரெண்டின் பென்சில் உதவினது. என்ன கட்டியா?
ஓம்.
இப்ப எல்லாரும் விளங்கி இருக்கோ கருத்து?
ஆம்.
அப்ப யாரு இப்ப ஒரு சொல்லுங்க ஒரு ஆள்.
சஞ்சனா.
சஞ்சனா சொல்லுங்கம்மா.
நேற்று எனக்கு பென்சில் இல்லை இங்கிலீஷ் கிளாஸுக்கு. என் ஃப்ரெண்டு, நானும் என் ரெண்டு ஃப்ரெண்டுங்களுக்கும் என் ஃப்ரெண்ட்ஸுக்கு பென்சில் இல்லை, மறந்துட்டாங்க பென்சில் கேஸை கொண்டு வர. அப்ப நான் சொன்னான், இந்தாங்க ரெண்டு பென்சில், என்ன எனக்கு எக்ஸ்ட்ரா ஸ்டஃப் இருந்தது, அதால ரெண்டு பென்சில் கொடுத்தேன்.
கொடுத்துட்டு அவ திருப்பி எழுதி போட்டு உங்களோட திருப்பி தந்திருப்பா தானே?
ஓ.
அதாவது பரோ பண்ணினீங்களே என்ன? அதாவது பிரத்தை பண்ணினீங்க என்ன?
ஓ.
சொல்லுங்க.
இன்றைக்கு இங்கிலீஷ் கிளாஸ் இருந்தது. நானும் பென்சில் மறந்துட்டேன். அவை எனக்கு பென்சில் தந்தாங்க.
தந்து உதவினவ.
ஓ.
அப்ப பாத்தீங்களோ? அப்ப இப்படி நாங்கள் நல்லது செய்தால் நாங்கள் கஷ்டப்படாமல் வாழலாம் இல்லையோ?
ஓ.
ஓம்.
அப்ப நாங்கள் பயப்படவே தேவையில்லை. அல்லது நேற்று நீங்க அவருக்கு பென்சில் கொடுக்காம விட்டா இன்றைக்கு உங்களுக்கு கிளாஸ்ல பென்சில் நீங்க மறந்துட்டு போய்க்குள்ள என்ன
ம்.
பென்சில் இருக்காது.
இருக்காது. நீங்க நோட்ஸ் எழுதிடலாம், நோட்ஸ் எழுதிடலாம்.
பென்சில் இருக்குது.
விளங்கிச்சோ?
ஓம்.
இதுதான் இந்த குறள்ல இது பெருசா சொல்லப்படும். இது நாங்கள் இப்ப உங்களுக்கு நீங்க சின்ன வகுப்பிலேயே இப்படி இப்படி அறங்களை படிச்சு கொண்டு போனால் பெருசா வளரைகளும் இதே விஷயம் செய்வீங்கள். இப்ப அப்பா அம்மான்னு சொல்லி சொன்னால் அவையில யாரோட செய்யணும்? இந்த சமுதாயத்தில் உள்ள ஆக்களோட நல்ல அன்பா பழகணும் அப்பா அம்மாண்டா. என்ன?
ஓம்.
அப்பதான் எல்லாரும் நாங்க சேர்ந்து ஒற்றுமையா வாழலாம். அப்ப எங்களுக்கு ஒரு கஷ்டம் என்றால் இன்னொரு ஆட்கள் எங்கட வீட்டுல வந்து அப்பா அம்மாவுக்கு உதவி வேணும். சரியோ? இப்ப இப்ப ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டி கொண்டு போகணும்டா அப்பா அம்மா யாரையாவது கால் பண்ணால் ஓடி வந்து கார்ல கூட்டிக்கிட்டு போய் அவையில் ஹாஸ்பிட்டல்ல கொண்டு போய் விடுவினோம்.
ஆம்.
விளங்கிச்சோ? கருத்து பாடமாக்குறது இல்லையா? இப்ப டீச்சர் என்ன சொன்னாவோ அதைத்தான் நீங்க சொல்ல வேணும். புத்தகத்தை பார்த்து பாடமாக்குறது இல்ல, புத்தகத்துல உள்ள மாதிரியே பாடமாக்குறோம் நாங்க.
இல்ல.
அது சும்மா நீங்கள் அதை சும்மா பாடமாக்குறதுக்கு. ஆனா வாழ்க்கைக்கு பயன்படுத்துறது டீச்சர் சொல்ற போல சொல்றோம். பள்ளிக்கூடத்துல என்ன மாதிரி சொல்றது? நீங்கள் இதுல பார்த்து பாடமாக்கி சொல்லக்கூடாது, இதுல பார்த்து
பாடமாக்கி சொல்லக்கூடாது.
பாடமாக்கி சொல்லக்கூடாது. சரியோ? இங்க வேற ஏதோ சொல்லுது. அப்ப நீங்கள் இதெல்லாம் இதை பார்த்து சொல்லக்கூடாது. முளைச்சோ?
ஓம்.
அப்ப நீங்கள் டீச்சர் சொல்றதை கொண்டுதான் அதுல இருந்து
இருக்கும்.
சொல்ல பழக வேணும்.
சொல்லலாம்
சொல்ல பழக வேணும். அதுக்கு என்ன செய்யணும்?
ஃபோக்கஸ் பண்ணணும்.
தமிழ்ல எப்படி சொல்றது? பிரெஞ்சுல எப்படி சொல்றீங்க? டீச்சர் சொன்னதை
Concentrate. Concentrate.
Concentrate. அது தமிழ்ல எப்படி சொல்றது?
Concentrate.
அவதானிக்க வேணும். டீச்சர் சொல்றத
கவனிக்க வேண்டும். கவனிக்க வேண்டும்.
அவதானிக்க வேண்டும்.
அவதானிக்க வேணும், கவனிக்க வேணும் சொல்லலாம். சரியோ? டீச்சர் சொல்றத தப்பாமல் கவனிச்சு கேட்டா அப்படியே உங்களுக்கு விளங்கும். நீங்க திருப்பி உங்களோட மொழியில சொல்லுவீங்க. Vous allez dire dans vos mots. விளங்கிச்சோ?
ஓ.
ஓகே. அப்ப நாங்க இப்ப என்ன சொல்லுவோம்?
நன்றி வணக்கம்.
டீச்சர்.
எல்லாரும் நல்ல நல்ல மனசோட கும்பிட்டு சொல்லுங்க. நன்றி வணக்கம்.
நன்றி வணக்கம்.
டீச்சர்.
பாய்.